Welcome to Makkal Junction YouTube channel.
Panchagavya Heaven Cups from brand Haldara. தூய நாட்டு மாட்டு சாணம், நெய், சாம்பிராணி கற்கள் சேர்த்து செய்யப்பட்டது. தினமும் வீட்டில் ஏற்றுவது சுபிக்ஷம் தரும். ஹோமம் செய்த பலன் கிடைக்கும். இதிலிருந்து வரும் புகையானது சுற்றுச்சூழலில் ஆக்சிஜன் லெவலை அதிகப்படுத்தும். கண் திருஷ்டியை போக்கும். கோவிலில் இருப்பதைப் போல உணர்வீர்கள். இது ஒரு eco friendly product. Chemical, charcoal இல்லாமல் இயற்கை இடு பொருட்களால் தயாரிக்கப்பட்டது. இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? உங்கள் ஆர்டரை செய்வதற்கு கீழே உள்ள ஃபோன் நம்பர் அல்லது எங்களது வெப்சைட்டை தொடர்பு கொள்ளுங்கள்.